ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் பதினேழு ஈராயிரத்து இருபத்தி மூன்று. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சொற்களின் நேரடியான பொருளை மனதில் கொண்டு குறிப்பிட்ட புனித நாட்களுக்காக மக்கள் காத்திருக்கின்றனர். ஒருவேளை உணவு சாப்பிடாமல் இருந்துவிட்டு அதை விரதம் என்கின்றனர். ஒரு இரவு தூங்காமல் இருந்துவிட்டு ஜாகரணம், இரவு கண் விழித்திருத்தல் என்கின்றனர். சமஸ்கிருதத்தில் விரதம் இருப்பது உபவாசம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒருவேளை சாப்பிடாமல் இருப்பது என்பதை விட மிக முக்கியமான பொருள் செறிந்த ஒன்றாகும். இதன் பொருள் உப என்றால் அருகில், வாசம் என்றால் வசிப்பது என்பதாகும். உடன் வசிப்பது அல்லது அருகில் வசிப்பது. யாருடன், யாருக்கு அருகில்? இறைவனுக்கு அருகில் இறைவனுடன் வசிப்பது என்று பொருள். உபவாசம் என்றால் நாமஸ்மரணையின் மூலம் இறைவனின் நிலையான சாநித்தியத்தில் இடையறாமல் வசிப்பது என்று பொருள். அதுவே அவனை விடாமல் இறுகப் பற்றி கொண்டிருக்கும் உண்மையான விரதமாகும். ஜாகரணம், அதாவது விழித்திருத்தல் என்றால் புலன்களின் உறக்கத்தை உதறி தள்ளிவிட்டு இறைவனாகிய பிரேம ஜோதியை முழுமையாக உணர்ந்த நிலையில் இருப்பதாகும். இதன் பொருள் தூக்கத்தையும் சோம்பலையும் உதறித் தள்ளிவிட்டு தியானத்திலும் ஆன்மீக சாதனையிலும் ஆழ்ந்த கவனம் செலுத்த வேண்டும் என்பதே. ஹிருதயம் என்ற சமஸ்கிருத சொல்லை பாருங்கள். இதன் பொருள் ஹிருதி அயம் அல்லது தெய்வீக இதயம், அதாவது இறைவன் வசிக்கும் இடம், அவன் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள இடம். கண் விழித்திருப்பதன் மூலமாகவும் இறைவனின் சாநித்தியத்தை இடையறாது உணர்ந்திருப்பதன் மூலமாகவும் நீங்கள் அவனை உங்கள் இதயத்தில் பிரதிஷ்டை செய்து கொள்ள வேண்டும். மற்ற எல்லா உயிரினங்களிலும் அவன் கொலுவீற்றிருப்பதையும் தரிசிக்க வேண்டும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது. நீங்கள் செல்வத்தை ஈட்ட எவ்வளவோ பாடுபடுகிறீர்கள். இறைவனை அனுபவிப்பதற்கும் அதே அளவிற்கு முயற்சிக்கிறீர்களா? இறை சிந்தனைக்காக சிறிது நேரமாவது நீங்கள் ஒதுக்க வேண்டாமா என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.